வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு படிப்பு உத்திகள், நினைவாற்றல் உத்திகள் பற்றி பார்த்து வருகிறோம். இது மாணவர்களுக்கு மட்டுமல்ல, ஆசிரியர்களும் பெற்றோர்களும் பார்க்க வேண்டிய முக்கியமான உத்திகள். இன்று நாம் பார்க்க இருப்பது ராக்கெட் உத்தி என்று சொல்லக்கூடிய ஸ்பீட் ரீடிங் டெக்னிக். இது பற்றி நம்மோடு உரையாட மூன்று மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி அறிமுகம் சொல் தம்பி.
So my name is M. Hariharan from tenth. My aim is to be a doctor.
ம்
My name is V. Shubhapriya. I am studying uh, bio computer science student. Uh, my aim is to become doctor.
Sir, என் பேர் தபிதா சார். நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். பயோமேக்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். ஆஹ் என்னோட ஆம்பிஷன் வந்து டாக்டர் ஆக. ஸோ நான் லாஸ்ட் ஒன் இயராக நீட் ப்ரிப்பரே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
எல்லாருமே ஹை எய்ம் வச்சுருக்கிறீங்க. ப்ரிப்பரேஷனில் என்ன மாதிரி இஷ்யூஸ் உங்களுக்கு வருது, எப்படி படிக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
மெயினாக பயோ பயாலஜி கான்சென்ட்ரேட் பண்ணுறேன் சார்.
பண்ணுறீங்களா?
ஆ ஏன்னா ஃபிசிக்ஸ் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்
ஸோ பயாலஜி, கெமிஸ்ட்ரி வச்சு மேனேஜ் பண்ண மாதிரி.
ஃபிசிக்ஸ் டஃப்பாக டஃப்பாக இருக்கனால கொஞ்சம் ஒதுக்கி வச்சுறீங்க, அப்படியா?
ஆ
சரி, நீங்கள் இதே தொடரில் உள்ள ஒரு ஃப்ராக் டெக்னிக்னு பாருங்கள், சரியா? ஒரு ஒரு நம்மளை அச்சுறுத்துகிற ஒரு பிராணியில் தவளை ஒன்று. பட் தவளையை சாப்பிடணும்னா என்ன செய்வீங்க? முறைச்சி பார்த்துட்டே இருப்பீங்களா? முதல்ல சாப்பிடணும், சரியா? அதனால் எது டஃப் சப்ஜெக்டோ அதை முதல்ல படிக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் டெக்னிக். அதை பற்றிய விளக்கம் அதில் இருக்குது, அதை படிங்க. ஃபிசிக்ஸ் டஃப்புங்கிறது it's a என்ன சொல்கிறது, ஒரு தேவையில்லாத ஒரு சைக்கலாஜிக்கல் தடை, அதை உடைங்க, சரியா? ஃபிசிக்ஸ் ஒரு இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட்னு முதல்ல நினைங்க. டீச்சர்ஸோட டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஃபிசிக்ஸ் தொடர்பான நிறைய இன்ட்ரெஸ்டிங் அச்சீவர்ஸ் இருக்கிறாங்க. ஐன்ஸ்டீன் யார்?
ஃபிசிக்ஸ்.
ஃபிசிசிஸ்ட் இல்லையா? மிகப்பெரிய விஞ்ஞானி, உலகம் போற்றுகிற விஞ்ஞானி, பட் ஃபிசிக்ஸ் இல்லையா? ஸ்டீஃபன் ஹாக்கிங் யார்? அவரும் அண்மையில் மறைந்த ஒரு ஃபிசிசிஸ்ட். ஏன்னா கிட்டத்தட்ட அவர் மூளையை தவிர உடம்பு எதுவுமே செயல்படலை. அப்படிப்பட்ட நிலையிலும் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி அற்புதமான கருத்துக்களை கொடுத்த ஒரு சயின்டிஸ்ட். ஸோ இவங்களெல்லாம் தேடி படிங்க, தன்னால் ஃபிசிக்ஸ் மேலே ஒரு ஆர்வம் வந்துடும், சரியா? இந்த சைக்கலாஜிக்கல் தடைகள் இருக்கக்கூடாது. இன்னொன்று, டஃப் சப்ஜெக்ட்னு பின்னாடி தள்ளி வைக்கக்கூடாது. ஆனால் சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
Biology and chemistry concentrate பண்ணுவோம். ஃபிசிக்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்.
அதே சேம் ப்ராப்ளம், அதே பதில் தான் உங்களுக்கு. கடினமான பாடத்தை முதலில் படித்து விடுவதுங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங் டெக்னிக். எப்போவுமே முறைச்சி பார்த்துட்டே உட்காரக்கூடாது, இல்லை தள்ளி போடக்கூடாது. அது மேலும் மேலும் ஒரு பயத்தை உருவாக்கும், சைக்கலாஜிக்கல் ஃபியர் அதிகமாயிட்டே போகும். முதல்ல ஃபிசிக்ஸை விரும்ப கற்றுக்கொள்ளுங்கள், சரியா? இப்போ மிகப்பெரிய அறிவியல் அறிஞர்கள் ஃபிசிக்ஸில் பெரிய சாதனை நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு மனித இயல்பே என்ன, நம்ம உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லையா, இந்த பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் இதெல்லாம் ஃபிசிக்ஸ் தான் எடுத்து எடுத்து கற்று தருது இல்லையா? ஸோ அந்த தேடலை அதிகமாக்கிக்கோங்க. அதனுடைய சிம்பிள் கான்செப்ட்ஸ் தான் நமக்கு தரப்படுது. ஸோ இதை லைஃபோடு ரிலேட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் ஃபிசிக்ஸ் வந்து ஒரு சுவையான சப்ஜெக்ட்னு முதல்ல நினைங்க. அந்த மனத்தடைகளை உடைத்து ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து படிங்க, சரியா? டீச்சர்ஸ் ஹெல்ப் வாங்கிக்கோங்க, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. சரி,
எனக்கு வந்து டஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்னா மேக்ஸ், கெமிஸ்ட்ரி சார். மேக்ஸ் ரொம்ப க டஃப்னா அல்ஜிப்ரா சார். கெமிஸ்ட்ரியில் வந்து இந்த அட்டாமிக் நம்பர், அந்த பீரியாடிக் டேபிள் அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
இதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது, அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அசோசியேஷன் டெக்னிக்னு ஒன்று, சரியா? எந்த ஒரு விஷயத்தையும் சுவையான நமக்கு தெரிஞ்ச விஷயங்களோட அசோசியேட் பண்ணி மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸி. ஸோ இது வந்து சம் மெமரி டெக்னிக்ஸ் தான் என்ன. ஸோ அதுக்கான உத்திகள் வருது. பட் எதுவுமே பை ப்ராக்டிஸ், மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப சொல்லி பார்க்குறது மூலம் நிச்சயமாக நினைவுபடுத்திக்கலாம். அது ஒரு தடையே இல்லை, சரியா? சரி, இது இந்த ஒரு அறிமுகத்தோட நம்முடைய இன்றைய டாபிக்ஸ் போவோம், சரியா? ஸ்பீட் ரீடிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பொதுவாக ஒரு டெக்ஸ்ட் புக் படிக்கிறோன்னு வைங்க. ஸோ ஒரு கெமிஸ்ட்ரி படிக்கிறீங்க, ஃபிசிக்ஸ் படிக்கிறீங்க, இங்கிலீஷ் படிக்கிறீங்க, எவ்வளோ ஸ்பீடில் படிப்போம்? ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ வேர்ட்ஸ்? சரி, ரஃப்லி ஒரு ஹண்ட்ரட் வேர்ட்ஸ். இதுதான் ஒரு ஆவரேஜ் ஹியூமன் கெப்பாசிட்டி. அப்படி தான் படிச்சுட்ருக்குறோம், சரியா? பட் இதை கொஞ்சம் டெக்னிக்ஸோடு படிச்சிங்கன்னா இதை டூ ஹண்ட்ரடாவோ த்ரீ ஹண்ட்ரடாவோ வர கூட ரைஸ் பண்ண முடியும், சரியா? பெரிய அச்சீவர்ஸ் எல்லாம் அப்படி தான் படிக்கிறாங்க. அதுக்கு சில உத்திகள் இருக்குது, சரியா? முதல்ல நான் என்ன சொல்லேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறீங்கன்னா பிக்யூஆர்எஸ்டின்னு ஒரு டெக்னிக் இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா முடிந்தால் அந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப அழகான டெக்னிக். அதனுடைய பார்ட் தான் இது, இதனுடைய தொடர்ச்சி தான் இது. பிக்யூஆர்எஸ்டின்னா நான் ஃபஸ்ட்டு சாப்டரை எடுத்த உடனே ஃபஸ்ட் சாப்டர் பார்த்து முறைச்சி முறைச்சி படிக்கிறத விட்டுருங்க, சரியா? எடுத்த உடனே have a bird's eye view about the book or chapter. ஒட்டுமொத்தமாக அந்த புக்கில் ரேப்பர் என்ன இருக்குது, பேக் ரேப்பரில் என்ன இருக்குது, என்ன கண்டென்ட் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு சாப்டர்லேயும் என்ன சப்டாபிக்ஸ் இருக்குது, என்ன பிக்சர்ஸ் இருக்குது, இப்படி ஒரு ஓவராலாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் புரட்டி பார்த்துடலாம். டோட்டல் புக்கையும் புரட்டி பார்த்துடலாம். ஒரு சாப்டர் படிக்கிறீங்கன்னா சாப்டரை பற்றி ஸ்கிம் பண்ணிடலாம். ஒரு ஒரு பறவை ஒரு கிலோமீட்டர் உயரத்துலேருந்து எப்படி கீழே உள்ள இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி எது தேவையோ அதை மட்டும், அந்த கோழி குஞ்சு மட்டும் தூக்கிட்டு போதும். அந்த மாதிரி ஏன்னா ஒரு ஓவரால் பேர்ட்ஸை உருவாக்குறது first step. P preview, Q questioning. இந்த சப்ஜெக்டில் இந்த சாப்டரில் நான் என்ன கற்றுக்க போகிறேன், இதில் இதெல்லாம் வந்து கேள்விகள் வரும். நீங்கள் பின்னாடி உள்ள கேள்வியை பார்த்துக்கலாம், நீங்களே கேள்விகளை உருவாக்கிக்கலாம்.
அந்த சாப்டரோட டைட்டில் வச்சும் சப்டைட்டில்ஸ் வச்சும் you should create your own questions. ஏன்னா எடுத்த உடனே படிக்க தொடங்குறதுக்கு முன்னாடி கேள்விகளை உருவாக்கும். இந்த கேள்விக்கு விடை தேடி படிக்கும்போது அதனுடைய லெவலே வேறு ஆகிடும். சரியா? So second step Q for questioning. அடுத்து R, read. Read searching answers for your questions. உங்களுடைய சொந்த கேள்விகளுக்கு விடை தேடி படிக்கும்போது அதனுடைய லெவலே தனியாக இருக்கும். சரியா? ஈஸியாக ரைட் கான்செப்ட்ஸை புரிஞ்சு படிச்சிருவீங்க. இதுதான் கொஷின் பண்ணி ரீட் பண்ணுறோம். சரி, பிக்யூ ஆர் வந்தோம். S, S for self recital. என்ன படித்தோமோ அதை மனசுக்குள்ளே சொல்லி பார்க்கணும். எதெல்லாம் கீவேர்ட்ஸோ அது மனசுக்குள்ளே சொல்லி பார்க்கணும். Very very important stage in reading. ஒரு புக்கை படிக்கிறதுல முக்கியமான ஸ்டேஜ் என்ன? படித்து முடிச்சதும் மனசுக்குள்ளே சொல்லி பார்க்குறது. என்ன கீவேர்ட்ஸ் கற்றுக்கிட்டோம். ஏன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் என்ன சொல்கிறீங்க, போனால் மறக்குது, எக்ஸாம் போனால் மறக்குது, எக்ஸாம் போனால் மறக்குது. எதனால்? இந்த ரெப்பிட்டேஷன் இல்லாதனால, செல்ஃப் ரிசைட்டல் இல்லாதனால. ஒரு அரை மணி நேரம் படிச்சிங்கன்னா என்னெல்லாம் படித்தோம், இதில் என்னெல்லாம் கீவேர்ட்ஸ் சொல்லி பார்த்துட்டே இருக்கணும். நைட்டு தூங்கும் முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ் மனசுக்குள்ளே சொல்லி பார்க்கணும். காலையில் எந்திரிச்ச உடனே சொல்லி பார்க்கணும். இந்த செல்ஃப் ரிசைட்டல் இம்பார்ட்டன்ட். ஃபைனலாக டெஸ்ட் எழுதி பார்க்குறது. டெஸ்ட் எழுதி பார்க்குறது உங்களுடைய ஓவரால் பெர்ஃபார்மன்ஸை அதிகரிக்கும். ஸோ இது பிக்யூஆர்எஸ்டிங்கிறது எல்லா மாணவர்களும் பின்பற்ற வேண்டிய உத்தி. இதை பற்றி விரிவாக இன்னொரு வீடியோவில் பார்த்துருக்குறோம். இந்த ஃபஸ்ட்டு இந்த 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 மெத்தடை படிச்சிருங்க. அடுத்த மெத்தட் நான் சொல்கிற ஸ்பீட் ரீடிங் வாங்க. ஏன்னா ஸோ நீங்கள் ரீட் பண்ணும்போதே, ஃபஸ்ட் டைம் ரீட் பண்ணும்போதே கீவேர்ட்ஸை பென்சிலில் மார்க் பண்ணிட்டு வாங்க. ஒரு சாப்டரில் சே ஒரு ஒரு பேரால ஐம்பது வேர்டு இருக்குன்னா அஞ்சு வேர்டு தான் கீவேர்டு இருக்கும். மற்றதெல்லாம் is, was, the, and இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது. எது முக்கியமான வேர்டோ அந்த கீவேர்டு மட்டும் மார்க் பண்ணிட்டு வாங்க. சரியா? ஸோ நீங்கள் ஸ்பீட் ரீடிங் வரும்போது என்ன செய்ய வேண்டியிருக்கும், அந்த கீவேர்ட்ஸை மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், ஃபாஸ்ட்டாக படிச்சிடணும். ஏன்னா ஆண்டு, இசு, வாஸ்லாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது, தேவை தான், ரீக்ரியேட் பண்ணும்போது தேவை. மற்றபடி கீவேர்ட்ஸ் தான் மனதில் ஆழமாக பதியணும். இதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் டெக்னிக் என்ன சொல்கிறாங்கன்னா four three two two one technique. சரியா? அந்த அந்த டெக்னிக் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கொஷின். மனிதர்கள் ஓடுறோம், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட முடியும்? எவ்வளோ kilometre per hour? Fastest man கேள்விப்பட்டிருக்கீங்களா? உசேன் போல்ட்னு ஒரு அத்லெட், அவர் அடைஞ்ச ஸ்பீடு வந்து nearly forty four kilometre per hour, நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்காரு பெர் ஹவர். சரியா? ஒரு பைக்னால் எவ்வளோ கிலோமீட்டர் போகலாம்?
Sixty or seventy sixty or seventy.
sixty or Seventy ஆவரேஜாக போகிறோம். கார்னா
Eighty ninety,
eighty நைன்ட்டியில் போகலாம். ஹெலிகாப்டர்னா
one fifty,
aeroplane five hundred, jet plane thousand.
five hundred, thousand, thousand two hundred.
Supersonic ஜெட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சூப்பர்சானிக்னா என்ன அர்த்தம்? ஃபாஸ்டஸ்ட். சயின்டிஃபிக்காக சவுண்டோட ஸ்பீடு இருக்கு இல்லையா, சவுண்டோட ஸ்பீடோட அதிகமாக போகிறது தான் சூப்பர்சானிக். சவுண்டோட speed sonic one two three four kilometre ஞாபகம் வச்சுக்கோங்க. One two three four easy. கிட்டத்தட்ட one two three four kilometre தாண்டியாச்சுன்னா super sonic. Super sonic jet ஜெட்லாம் இப்போ கலாம் தொப்பி போட்டு போயிருந்தார், என்ன மோடி கூட போனார் நினைக்கிறேன். ஸோ அந்த சூப்பர்சானிக் ஜெட்டோட speed one two three four கிலோமீட்டரை விட அதிகம் பெர் ஹவர். சரியா? ராக்கெட்டோட ஸ்பீடு எவ்வளோ? ஆவரேஜாக thirty thousand kilometres per hour. மனிதன் ஃபாஸ்டஸ்ட் மேனே ஃபார்ட்டி ஃபோர் கிலோமீட்டர், ராக்கெட் எங்கே போகுது? Thirty thousand kilometre per hour. So இப்படி ஸ்பீட் ரேஞ்ச் இருக்குது. எதுக்காக சொல்கிறேன்னா நீங்கள் படிக்கிற ஸ்பீடை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கணும். சரியா? ரொம்ப ஸ்லோவாக படிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம இவ்வளோ போர்ஷன்ஸ் இருக்குது மடி முடிக்க முடியாது இல்லையா? அதனால் ஃபாஸ்ட்டாக படிக்கணுங்கிறத ஒரு ஒரு வேத வாக்காக வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கு படிக்கிறத விட நாளைக்கு கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த ஃபோர் த்ரீ டூ ஒன் உத்தி. சரியா? பக்கத்தில் ஒரு கிளாக் வச்சுக்கோங்க. கிளாக்கில் ஒரு அலாம் செட் பண்ணிக்கோங்க, ஃபோர் மினிட்ஸ் அலாரம். சரியா? ஒரு நார்மல் ஸ்பீடில் உங்கள் டெக்ஸ்ட் புக்கை படிக்க ஆரம்பிங்க. அலாம் செட் பண்ணிவிட்டு ஃபோர் மினிட்ஸில் எவ்வளோ தூரம் முடிக்கிறீங்கன்னு பாருங்கள். அலாம் பெல் அடித்த உடனே எங்கே முடிச்சிங்களோ அதை மார்க் பண்ணிக்கோ. சரியா? ஸோ ஃபோர் மினிட்ஸில் எவ்வளோ படிச்சிருக்கிறோம் ஒரு நார்மல் ஸ்பீடில் அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீவேர்ட்ஸ் மார்க் பண்ணிவிட்டு இந்த ஃபோர் மினிட்ஸில் படித்ததை த்ரீ மினிட்ஸ் படிக்கிறதுக்கான பண்ணுங்கள். சரியா? அல்லது அசச் படிங்க, ஃபோர் மினிட்ஸ் அலாரமே இருக்கட்டும், பட் ஏற்கனவே படித்ததோட இந்த வாட்டி கொஞ்சம் கூடுதலாக படிச்சிருக்கணும். அடுத்து டூ மினிட்ஸில் படிக்கிறது இன்னும் கூடுதலாக படிக்கணும். அடுத்து ஒன் மினிட்ல படிக்கிறது கூடுதல். இப்படி ஃபோர் மினிட்ஸ் படித்ததை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிட்டு வர்றது இல்லையா? இது வந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஏன்னா மற்றவன் வந்து மற்ற பசங்க அஞ்சு மணி நேரத்தில் படிக்கிறத நீங்கள் ரொம்ப குறைந்த நேரத்தில் படிச்சிடலாம். ஸோ இந்த ஸ்பீட் ரீடிங் இம்பார்ட்டன்ட். நிறைய போர்ஷன்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் சீக்கிரமாக முடிச்சுட்டு மீண்டும் மீண்டும் ரிவைஸ் பண்ணணுன்னா ஸ்பீட் ரீடிங் டெக்னிக்கை யூஸ் பண்ணிடணும். சரியா? So four four minutes alarm வச்சுட்டு எவ்வளோ படிக்கிறீங்க மார்க் பண்ணி பாருங்கள். அடுத்து த்ரீ மினிட்ஸ் அலாரம் வச்சு ப மார்க் பண்ணி பாருங்கள். Two minutes. So இப்படி படிக்கும்போது உங்களோட ஸ்பீடு அதிகரித்து பழகிட்டிங்கன்னா உங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். சரியா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் இப்படி படிக்கும்போது மற்றவங்க படிக்கிறத விட ஃபாஸ்ட்டாக படிச்சிடலாம். சேம் டைம் மிஸ் பண்ணவும் கூடாது, கீவேர்ட்ஸ் மிஸ் பண்ணிடக்கூடாது. இதை தெளிவாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த கீவேர்ட்ஸ் வச்சு படிக்கிறதுக்கு ஸ்கிம்மிங் டெக்னிக்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒரு பேரா படிக்கும்போது எல்லாத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்காமல் கீவேர்ட்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஃபாஸ்ட்டாக படிச்சிடுறது. இதுதான் ஸ்பீட் ரீடிங் டெக்னிக்கோட பேசிக்ஸ். சரியா? இன்னையிலேருந்து அதை ஃபாலோ பண்ணலாமா? ம்.
எப்படி ஃபாலோ பண்ணுவீங்க சொல்லுங்கள்? உங்கள் சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்ட் சொல்லி அந்த சப்ஜெக்டை இதை எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லுங்க.
பயாலஜி எடுத்துக்கலாம் சார். பயாலஜியில் ஃபஸ்ட்டு ஒரு பேராகிராஃப் ஃபோர் ஃபோர் மினிட்ஸ் alarm வச்சு நான் படிக்கிறேன் சார். படிச்சுட்டு ஒரு திருப்பி ரெசிடேட் பண்ணிட்டு மார்க் பண்ணிவிட்டு அடுத்த த்ரீ மினிட்ஸ்க்கு போவோம் சார். த்ரீ மினிட்ஸ்க்கு முடிச்சுட்டு இந்த பேரா முடிச்சுட்டு கீழே இருக்கிற ஒரு அட்லீஸ்ட் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் லைன்ஸ் படிச்சுட்டு அந்த மாதிரி போகலான்னு.
பயாலஜியில் வந்து டயக்ராம்ஸ் போட்டு டயக்ராமில் அது மாதிரி எழுதி வந்து ட்ரை பண்ணி படிக்கிறேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்ஸ் அந்த கீ பாயிண்ட்ஸ்லாம் ரீட் பண்ணி மார்க் பண்ணி எழுதிட்டு அதை ஃபுல்லாக கோ த்ரூ பண்ணி டைம் செட் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்லேருந்து ஸ்பீடாக படிக்க ட்ரை பண்ணேன் சார்.
உண்மையிலே போர்ஷன்ஸ் அதிகமாக இருக்குங்கிறது நிறைய மாணவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட். அது உண்மையில் ஒரு ப்ளஸ் தான். நீங்கள் அதிக பாடத்தை குறைந்த நேரத்தில் படிக்கிறது எப்படின்னு கற்றுக்கிட்டிங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீட்லாம் வரும்போது சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸோட கூடுதல் போர்ஷன்ஸ் நமக்கு இருக்குது. அது ஒரு வகையில் ப்ளஸ் தான். ஸோ எப்படி கேள்வி கேட்டாலும் உங்களால் சொல்லக்கூடிய ஆளாக மாறிடுறீங்க. ஒரே விஷயம், அதை அணுகுவதில் சில உத்திகள் தெரியணும். எப்படி பிக்யூஆர்எஸ்டி டெக்னிக் சொன்னானோ அது மாதிரி ஸ்பீட் ரீடிங் டெக்னிக் உங்களுக்கு கூட இருந்ததுன்னா ஃபாஸ்ட்டாக படிச்சிருவீங்க. என்ன உங்களுக்கு பின்னாடி ரிவைஸ் பண்ணுறதுக்கு நிறைய டைம் இருக்கும். எப்போவுமே ஏர்லி பேர்ட் கெட்ஸ் வாம் சொல்லுவாங்க. அதாவது சீக்கிரமே இரையை தேடக்கூடிய பறவைக்கு சீக்கிரம் இரை கிடைச்சிரும் இல்லையா? சோம்பேறியாக இருக்கிறவங்க சிரமப்படுவாங்க. பறவைகளுக்கு மட்டும் இல்லை, மனிதர்களுக்கும் அதான். தள்ளி போடுறத விட எப்போவுமே இன் அட்வான்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒரு அகாடமிக் சீசன் ஆரம்பிக்கும் போது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ start reading lessons and organising lessons. டீச்சர்ஸ்கிட்ட கேள்விகள் கேட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒரு ஒரு அடுத்த நாள் ஒரு டீச்சர் ஒரு பாடம் நடத்த போகிறாங்கன்னா முன்னாடியே உங்களுக்கு ஓரளவு அதை பற்றிய சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் கிளாரிட்டி இருக்கணும். அப்போ தான் அங்கே அடிஷ்னல் கேள்வி கேட்டு எக்யூப் ஆக முடியும். அதனால் ஸ்டார்ட் இன் அட்வான்ஸ், சரியா? Use speed reading techniques, rocket technique சொல்கிறேன் இல்லையா? கற்பனை பண்ணி பாருங்கள், ஒரு மனுஷன் நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் தான் ஃபாஸ்டஸ்ட்டு, ஆனால் முப்பதாயிரம் கிலோமீட்டரில் போகுது ராக்கெட். இந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இருக்குது. பட் அதே நேரத்தில் நீங்கள் எதையும் ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. கீ பாயிண்ட்ஸை மறக்காமல் ஃபாஸ்ட்டாக படிக்கிறது அப்படிங்கிற உத்தியை கற்றுக்கொண்டால் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். உங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.